எல்லோருக்கும் வணக்கம். பரமேஸ்வரனும் நானும் ஒன்று என்று உணர்த்திய விட்டலன். நரகரி என்ற ஒரு வீர சைவன் பண்டரிபுரத்தில் வாழ்ந்து வந்தான். மிகவும் ரொம்ப கெட்டிக்கார பொற்கொல்லன். அதாவது மிக சிறந்த நகைகளை தங்கத்தில் வடிப்பான். நாணயமானவன். பண்டரிபுரத்திலேயே இருந்தும் விட்டலன் கோவில் கோபுரத்தை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டான். கழுத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொள்வான். கோவிலுக்கு அருகே அவனுக்கு ஏதாவது வேலை இருந்தாலும் கோவிலுக்கு பின்பக்கமாக தான் சுற்றி கொண்டு போவான். விடியற்காலையில் பீமாரதி நதியில் குளித்துவிட்டு மல்லிகார்ஜுன சுவாமியை, அதாவது பரமேஸ்வரரை மனதார வழிபட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் சிவசிவ என்று உச்சரித்து கொண்டே இருப்பான். அதனால் அவன் பாண்டுரங்கனையோ பாண்டுரங்கன் பக்தர்களின் மனம் புண்படும்படியோ பேசமாட்டான். அவனை எல்லோரும் மதிக்கும்படியாகவே வாழ்ந்து வந்தான். அப்போது பக்கத்து ஊரில் ஒரு பணக்கார வியாபாரி வாழ்ந்து வந்தார். அவருடைய மகளுக்கு பல முயற்சிகளுக்கு பிறகு ஒரு நல்ல இடத்தில் வரன் கிடைத்தது. வியாபாரிக்கு அளவற்ற மகிழ்ச்சி. அவர் ஒரு விட்டலன் பக்தர். ஒரு நாள் விட்டலன் கோவிலில், விட்டலா, உன் அருளால் தான் என் பெண்ணுக்கு ஒரு நல்ல இடத்தில் வரன் கிடைத்திருக்கிறது. உன் கருணைக்கு நான் எப்படி கைமாறு செய்வேன் என்று வேண்டிக் கொண்டிருக்கும்போது அதே சந்நிதியில் அவர் அருகில் அப்போது நின்று கொண்டிருந்த ஒரு முதிய பக்தர், அப்பா, நீ யார், எங்கிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு இந்த வியாபாரி, சுவாமி, நான் பக்கத்து ஊர், அரிசி பருப்பு மண்டி வியாபாரம் செய்கிறேன் என்று கூறினார். அதற்கு அந்த முதிய பக்தர் சொன்னார், விட்டலன் இடுப்பில் ஒரு தங்க ஒட்டியாணம் செய்து போடேன், கண்ணுக்கு ஜெகஜோதியாக இருக்கும், பக்தர்கள் கண்டு மகிழ்வார்களே என்று கூறினார். அதற்கு அந்த வியாபாரி, ஆஹா, இது விட்டலனே என்னிடம் நேரில் வந்து கட்டளையிட்டது போல் இருக்கிறது, உடனே செய்கிறேன் என்று கூறினார். வீட்டில் மனைவியோடு கலந்து பேசினார். பணத்தை திரட்டினார். முடிந்த அளவு தேவையான தங்கம், வைரம், மரகதம், முத்து, கோமேதகம், பவழம் என்று நிறையா விதவிதமான ஆபரண கற்களை வாங்கினார். யார் யாரையோ விசாரித்தார். பலர் சொன்னார்கள், பண்டரிபுரம் நரகரியிடம் போ, சுத்தமானவன், நாணயமாக சரச விலையில் செய்து கொடுப்பான் என்று கூறினார்கள். நரகரி வீட்டை விசாரித்து அறிந்து கொண்டு கதவை தட்டினான். அப்போது நரகரி சிவபூஜையில் இருந்தார். வியாபாரியும் காத்திருந்தார். நரகரி பூஜை முடித்துவிட்டு வந்தார். வாருங்கள், பூஜையில் இருந்ததால் பாதியில் விட்டுவிட்டு வர முடியவில்லை. நீங்கள் யார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த வியாபாரி, நான் பக்கத்து ஊரில் வியாபாரம் செய்கிறேன். இந்த பண்டரிபுரத்தில் விட்டலனுக்கு ஒரு தங்க உட்டியானம் செய்து கொடுக்க வேண்டும். அதற்கு அந்த நரகரி சொன்னார், முடியாதே சுவாமி, நான் ஹரி பக்தன் அல்ல, மேலும் சிவன் கோயில் அன்றி எந்த கோவிலுக்கும் நான் செல்வதில்லை என்று சொன்னார். உடனே வியாபாரி, அதை கேள்விப்பட்டேன். அதற்கு ஒரு வழியும் செய்துதான் வந்திருக்கிறேன். பாண்டுரங்கன் இடுப்பு சுற்றளவு வாங்கி வந்திருக்கிறேன். நீங்கள் செய்து கொடுத்தால் அதை எடுத்து சென்று கோவிலில் கொடுப்பேன் என்று கூறினார். அதற்கு நரகரி, அப்படியென்றால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னும் ஒரு வாரத்தில் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினான். ஒரு வாரத்தில் அருமையான ஒட்டியாணம் தயாரானது. அதை எடுத்துக்கொண்டு சென்று சரியாக இருக்கிறதா என்று போட்டு பாருங்கள், நீங்கள் கொடுத்த அளவிற்கே செய்திருக்கிறேன் என்று நரகரி கூறினார். மிகவும் சந்தோஷப்பட்டார் வியாபாரி. கண்கள் மின்னும் தங்க ஒட்டியாணத்தை எடுத்துக்கொண்டு சந்திரபாகா நதியில் குளித்துவிட்டு பூஜா சாமான்களோடு கோவிலுக்கு சென்றார். அர்ச்சகரிடம் கொடுத்து விட்டலனுக்கு இடுப்பில் பூட்டினார். பாதி இடுப்புக்கு கூட ஒட்டியாணம் வரவில்லை. அளவு எப்படி தப்பாக செய்தான் நரகரி. அர்ச்சகரை மீண்டும் அளவெடுக்க சொன்னார். அளவு சரியாகவே இருந்தது. ஆனால் ஒட்டியாணம் இடுப்பு அளவிற்கு கூட வரவில்லை. மீண்டும் அந்த வியாபாரி நரகரியிடம் ஓடி வந்தார். விஷயம் அறிந்த நரகரி அவர் புதிதாக கொடுத்த அளவிற்கு ஒட்டியாணத்தை நீட்டி செய்து கொடுத்தார். மீண்டும் விட்டலன் இடுப்பில் அணிவித்த போது இடுப்பில் அது பெரியதாக இருந்தது. தொளதளவென்று நழுவியது. மீண்டும் அளவெடுத்து நரகரியிடம் கொடுத்தார். மூன்று முறை இதுபோல் ஒட்டியாணம் விட்டலனுக்கும் நரகரிக்கும் இடையே பயணம் செய்தது. என்ன நான் அபச்சாரம் செய்தேன்? ஏன் என்னுடைய காணிக்கையை விட்டலன் ஏற்கவில்லை? என்ன குறை வைத்தேன்? கண்களில் நீரோடு வியாபாரி நரகரியிடம் வந்தார். நரகரி, நீங்களே நேரில் வந்து அளவெடுத்து பூட்டினால்தான் ஒட்டியாணம் விட்டலன் மேல் ஏறும் போல் இருக்கிறது என்று கூறினார். நரகரி அதற்கு, சுவாமி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேனே, சிவனை தவிர என் கால் எந்த கோவிலுக்கும் செல்லாது, கண் எந்த தெய்வத்தையும் பார்க்காது. கடைசியில் நரகரி கண்களை கட்டிக்கொண்டு விட்டலன் ஆலயம் சென்று அவர் இடுப்பை தானே அளவெடுத்து ஒட்டியாணம் சரி செய்ய ஒப்புக்கொண்டார். கை நீட்டி காசு வாங்கிய பிறகு செய்யும் வேலை சுத்தமாக இருக்க அவர் இதற்கு ஒப்புக்கொள்ள நேரிட்டது. கண்ணை கட்டிக்கொண்டு அழைத்து வரப்பட்டார் நரகரி. எல்லோரும் அவனை பார்த்து சிரித்தார்கள். உள்ளே சென்றான். விட்டலன் முன்னே நிற்க வைக்கப்பட்டான். அளவு நூலை கையில் எடுத்து விட்டலனை தடவி பார்த்தான். இடுப்பில் மெத்து மெத்து என்று தோல் தெரிந்தது. நன்றாக தடவினான். துணி இல்லை, தோல்தான் தென்பட்டது. இடுப்பை சுற்றி தடவும்போது நான்கு கைகள் இருப்பது போல் உணர்ந்தான்.
கவனத்தோடு தடவி என்ன என்று சோதித்தான். ஒரு கையில் டமருகம், ஒரு கையில் அக்னி, ஒரு கையில் சூலம். இது என்ன அதிசயமாக இருக்கிறதே! மீண்டும் இடையை கை வைத்தான். நிச்சயம் இது புலித்தோல்தான். அவனுக்கு வேர்த்து கொட்டியது. என் மல்லிகா அர்ஜுனாதான் இது. விட்டலன் கோவிலுக்கு தானே அழைத்து வந்தார்கள். சந்தேகத்துடன் கையை மேலே கொண்டு போனான். கழுத்தில் ஒரு பாம்பின் உடல் தென்பட்டது. இன்னும் மேலே சென்றான். தலைமுடி, அதாவது ஜடாமுடியை தடவினான். பிறகு இன்னும் மேலே போனான். பிறை சந்திரன் தென்பட்டது. திடீரென்று பன்னீர் கலந்த விபூதி வாசனை மூக்கை தொலைத்தது. நரகரிக்கு பரிச்சயமான விஷயமாயிற்றே. ஓம் நமச்சிவாய என்று சொல்லிக்கொண்டே கண்ணை கட்டியிருந்த துணியை பிடுங்கி எறிந்தான். ஆவலாக நோக்கின கண் முன்னே சிரித்து கொண்டே இடுப்பில் கை கட்டி விட்டலன் துளசி மாலையோடு நின்று கொண்டிருந்தார். என்ன வேடிக்கை இது! நான் தான் ஏதோ மனதில் சிவனை எண்ணிக்கொண்டு அளவெடுக்க வந்தேனா? விட்டலனை பார்த்த தன் கண்களை மீண்டும் மூடிக்கொண்டான். கை அளவெடுக்க ஆரம்பித்தது. மீண்டும் அதே பழைய அனுபவம். கண்களை திறந்தால் விட்டலன், மூடினால் மல்லிகார்ஜுனன். என் பரமேஸ்வரன், என்ன சோதனை இது என்று கேட்டான். அப்போது பரமேஸ்வரன் குரல் கேட்டது. நரகரி, நானே விட்டலன், நானே பரமேஸ்வரன் என்று சொன்னது. கண்ணை கட்டிய துணியை அவிழ்த்து எறிந்தான் நரகரி. சாஷ்டாங்கமாக விட்டலன் காலில் வணங்கினான். விட்டலா, என்னை மன்னித்துவிடு. என் பரமேஸ்வரனும் நீயே என அறியாமையால் செய்த தவறை பொருட்படுத்தாதே, திருந்திவிட்டேன் என்று உருகினான். ஒட்டியானம் அளவு கச்சிதமாக வந்தது. அவனுடைய அன்போடு செய்த ஒட்டியானம் விட்டலனால் ஏற்கப்பட்டது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் விட்டலனே பரமேஸ்வரன், பரமேஸ்வரனே விட்டலன் என்பதை அறிந்து கொண்டு பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் பக்தவரதாய வித்மஹே பாண்டுரங்காய தீமஹி தன்னோ Krishna பிரச்சோதயாத்.